வணக்கம், திருப்பதி கோல்டு கவரிங் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் போறோம். இந்த வீடியோ வந்து நம்மளுடைய ஓன் சேனல், அதாவது வந்து யூடியூப் சேனல் அண்ட் இன்ஸ்டாகிராம் தொடர்ந்து நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து புது புது கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த சேனலை வந்து நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அன்றாட போறோம். புது புது கலெக்ஷன்ஸ் வர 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 நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். இது நம்ம கலெக்ஷன் நம்ம கடையில வந்து நீங்க நேரா வந்து பாக்குற ஆன்லைன் மூலியமாவும் நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து மதுரையில இருக்கக்கூடிய திருப்பதி கோல்டு கவரிங், அதாவது பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வந்து நேதாஜி ரோடு வழியா வந்தீங்கன்னா நேதாஜி ரோடு வழியா தங்கமயில் நகைக்கடை இருக்கு. நகைக்கடையில இருந்து லெஃப்ட் திரும்பணும்னே நம்ம கடை திருப்பதி கோல்டு கவரிங் நல்ல பெரிய போர்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை நீ கான்டாக்ட் பண்ணா உடனே வந்து உங்க லொகேஷன் அனுப்பிச்சு விட்டுருவோம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏடி சில்வர் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நெக்லஸ் பார்த்துருவோம். ஏடியிலே வந்து ஏடியிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக சின்னதாக அழகாக நெக்லஸ் மாதிரி வரும். ஃபுல்லாமே வந்து பொடி ஏடி ஸ்டோன், ஏடினா அமெரிக்கன் டைமண்ட்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டோனில் ஒர்க் பண்ண நெக்லஸ் இது, சரிங்களா? இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக வரும். அதில் வந்து கொஞ்சம் கிராண்டான இந்த மாதிரி டைப்லேயும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் அதில் வந்து முத்து வச்ச மாதிரி டிசைன்ஸில் வரும். அதே எல்லாமே ஒயிட் பேர்ல் வச்ச மாதிரி வரும். பீகாக் டிசைன் மாதிரி நீட்டாக கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டட்டு வந்து செட் ஆகி வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த லீஃப் இலை பேட்டர்னில் வரும். பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ எமரால்ட் ஸ்டோன் வச்சு நீட்டாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ப்ளூ மட்டும் இல்லை, எல்லா கலருமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ அந்த மாதிரி கலரை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை அந்த மாதிரி டாலர் செயின் மாதிரி வேணும்னா ஒரு சின்ன பெண்டன் தொங்குற மாதிரி சிம்பிளாக டாலர் செயின் பேட்டர்ன் நம்மக்கிட்ட இருக்குது. அதே வந்து இன்னும் கொஞ்சம் ஹெவியாக வேணும்னா கொஞ்சம் ஹெவியாக வந்து பாக்ஸில் டிசைன்ஸ் நிறையா வச்சுருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கலெக்ஷன்ஸ் தான், பாக்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஹாரம் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஹாரம்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிம்பிள் ஹாரம், அதாவது ரொம்ப கிராண்டாக இல்லாமல் சின்னதாக கொடுத்துருப்பாங்க சிம்பிளாக. அதில் வந்து கொஞ்சம் ஹெவியாக வேணும்னா ஹெவி you டைப்பில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கொஞ்சம் ஜாஸ்தி ஒர்க் பண்ணி இந்த மாதிரி யூ டைப்பில் வரும். கீழே அந்த பெண்டன்ட்டும் இல்லாமல் நீட்டாக வந்திருக்கும். அதுக்கு அழகாக சின்ன ஸ்டட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுலேயே வந்து பியூர் ஒயிட்டில் இருக்குது. அதே பேட்டர்னில் பியூர் ஒயிட், எந்த கலர் ஸ்டோனும் இல்லாமல் எல்லாத்துக்குமே காமனாக போடுற மாதிரி பியூர் ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு சின்ன ஸ்டட் இருக்குது. அது வந்து எல்லா கலருமே அவைலபிள் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். நல்ல ஒரு பெரிய ஸ்டோன் கொடுத்து ஒரு பெண்டன் தொங்குற மாதிரி நீட்டாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டட்டு ரவுண்டு டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்டெப்பு ஆரம் வரும். இந்த மாதிரி த்ரீ ஸ்டெப்பு வரும். அதை ஒரு செட்டாக வந்து கம்மல் சுட்டி வந்து காம்ப்ளிமெண்ட்டாக வந்துடும். இதில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு ஸ்டெப் வரும், மூணு ஸ்டெப் வரும். அது மாதிரி மூணு ஸ்டெப்ல கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வரும். நம்மகிட்ட அதிகபட்சம்னா ஏழு ஸ்டெப் வரைக்கும் இந்த மாதிரி ஆரம் வரும். அது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்கு. அதோட செட்டாக மேட்சிங்காக ஸ்டட்டும் வந்துடும். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சில்வர் சோக்கர் பார்ப்போம். சில்வர் சோக்கரில் வந்து இது வந்து க்ளோஸ் நெக்காக வரும், சின்னதாக கழுத்து ஒட்டி வரும். இது வந்து ப்ளூ ஸ்டோன் வச்ச மாதிரி வரும். அதிலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டட்டு சுட்டி செட்டாக வரும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஏடியில் ரெட்டு கலர் எனாமல் ஸ்டோன் வச்சு வரும். இதுவுமே வந்து சின்னதாக கழுத்து அடக்கமாக நீட்டாக வரும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கோல்டு ஃபினிஷில் வரும். சில்வர் ஃபினிஷ் இல்லாமல் கோல்டு அண்ட் சில்வர் ஃபினிஷில் வரும். இதுவும் அதே மாதிரி தான். இதுவுமே வந்து we type choker மாதிரி வரும். இதுவுமே வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபினிஷில் தான் வரும். சில்வர் அண்ட் கோல்டு ஃபினிஷில் வரும். இல்லை அவங்க வந்து கொஞ்சம் கல் தொட்டி வேணா ஃப்ளெக்சிபிளாக கேட்டாங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக எந்த மாதிரி டைப்பில் வரும். இது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நெக்லஸ் மாதிரியும் போட்டுக்கலாம், இல்லை வந்து கல் தொட்டி சோக்கர் மாதிரியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அதிலே கொஞ்சம் ஹெவியாக கேட்டாங்கன்னா ஹெவியாகவும் நம்மகிட்ட இருக்குது. இந்த மாதிரி நான் பிரைடல் போடுற மாதிரி ரொம்ப பெருசாக கேட்டாங்கன்னா பெருசாகவும் இருக்குது. இதோட சேர்த்து சுட்டி ஸ்டட்டு வந்து உங்களுக்கு வந்துடும். அதே இன்னும் கொஞ்சம் ஹெவியாக கேட்டாங்கன்னா அதை விட ஹெவியாகவும் நம்மகிட்ட இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கழுத்து பின்னாடி வரைக்கும் நீங்கள் நீட்டாக கவர் பண்ணி போட்டுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ப்ளூ மட்டும் இல்லை, எல்லா கலருமே இருக்குது. ஒயிட்டு, ரெட்டு, க்ரீனு எல்லா கலருமே இருக்குது. நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சோக்கர்ல வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே வந்து இந்த பீகாக் ஃபெதர் டிசைனில் கொடுத்துருப்பாங்க, மயில் தோகை டிசைனில் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வந்து ரெட்டு கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருப்பாங்க. கம்மல் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேட்டர்னில் நீட்டாக ஹேங்கிங் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பின்னாடி வந்து நீங்கள் கம்மல் வந்து காதில் மாட்டி அதோட லாக் பண்ணுற சிஸ்டம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். கலர் வந்து ரெட்டு மட்டும் இல்லை, எல்லா கலருமே அவைலபிள் இருக்கு. வாங்க நேரில் வாங்க, நேரில் பார்த்து நீங்கள் வந்து. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏடி சில்வர் சுட்டி பார்க்குறோம், நெத்தி சுட்டி பார்ப்போம். நெத்தி சுட்டியில் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக பெருசாக வரும். அதில் வந்து சிம்பிளாக வேணும்னா சிம்பிளாகவும் நம்மகிட்ட இருக்கு. இந்த மாதிரி சின்ன டாலர் வச்ச மாதிரி சின்னதாக இருக்கும். அதிலே வந்து ப்ளூ ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கு. கலர் எல்லா கலருமே ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கு. இல்லை அங்கேயே அதில் வந்து கீழே முத்து தொங்குற மாதிரி பொடி ஸ்டோன் தொங்குறோம்னா அந்த மாதிரி டிசைனும் நம்மகிட்ட இருக்கு. பதினொன்று உங்களுக்கு தெரியும். எல்லாமே வந்து சின்ன சின்ன பொடி ஸ்டோன் வந்து கீழே ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எல்லாம் எந்த ஸ்டோனும் வேணாம், வந்து பிளைனாக வெறும் ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி மட்டும் வேணும்னா இந்த மாதிரி ஃபுல் ஒயிட் ஸ்டோன்லேயே இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு சின்ன சைஸு, பெரிய சைஸு, நல்லா கிராண்டாக வேணுமா கிராண்டாக தனியாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா சில்வர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லேயரில் வந்து மாட்டல் இருக்குது. நம்ம அந்த பிரைடலுக்கு எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இதுலேயுமே வந்து த்ரீ ஸ்டெப்பில் வந்து மாட்டல் வரும். அதில் வந்து தலை செட்டுனா தலை செட்டும் தனியாக இருக்குது. இந்த மாதிரி தலை செட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி ஹெவியாக வரும், இந்த மாதிரி வரும். அதே சிம்பிளாக தலை செட்டு வேணும்னா சிம்பிளாகவும் இருக்குது நம்மக்கிட்ட. பார்த்தீங்களா, சிம்பிளாக ரொம்ப கிராண்டாக இல்லாமல் சிம்பிளாக கேட்குறவங்களுக்கு சிம்பிளாக நீங்கள் கொடுத்துடலாம்.
இது கலெக்ஷன்ஸ் வந்து ஓரளவுக்கு தான் நான் காட்டுறேன், சாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த டிசைன்ஸ் வந்து நிறைய பாக்ஸ்ல இருக்கு. நீங்க நேர்ல வாங்க, நேர்ல வந்து பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். வந்து பாத்தீங்கன்னா நம்ம சில்வர்லேயே ஜிம்கி பார்ப்போம். இது வந்து குட்டி சைஸ் ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா சின்னதாக சிம்பிளாக கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். கீழே வந்து ஒரு முத்து தொங்குற மாதிரி நீட்டாக சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. அதுலேயே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ், கொஞ்சம் மீடியம் சைஸாக கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். ஃபுல்லாமே சின்ன சின்ன பொடி ஸ்டோன், ஏடி ஸ்டோன் வச்சு கீழே ஃபுல்லாமே முத்து தொங்குற மாதிரி நீட்டாக கொடுத்துருப்பாங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு ஸ்டோன் வராது. ஏன்னா மேக்ஸிமம் முன்னாடி தான் கவர் ஆகும், பின்னாடி கவர் ஆகாது. அதனால வந்து பின்னாடி ஸ்டோன் வராது, முன்னாடி மட்டும் ஸ்டோன் ஒர்க் கொடுத்து நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி வரும். இதுலேயே வந்து இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். அதில் வந்து அடுத்த சைஸ் வரும், கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி நீட்டாக வரும். எல்லாமே வந்து பொடி ஸ்டோன் வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் வந்து எல்லாமே வந்து குவாலிட்டியான ஸ்டோன் தான். எதுலையுமே வந்து உங்களுக்கு ஸ்டோன் இல்லாமல் இருக்காது. எல்லாமே வந்து பொடி ஸ்டோன், எல்லாமே லாக் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே வந்து ஒட்டுன மாதிரி வரும். எல்லாமே வந்து தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்டோனுமே வந்து லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் கிராண்டாக கேட்குறாங்க, பிரைடல் போடணும், அந்த மாதிரி ஃபங்க்ஷன் போட்டு போன மாதிரி கிராண்டாக கேட்குறாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். நல்லா பெரிய கொடை சைஸில் வரும். எல்லாமே வந்து உங்களுக்கு முன்னாடி மட்டும் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் பண்ணி வரும், பின்னாடி வந்து இந்த பிளைனாக வரும். ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக இருக்கும். அது நல்லா பெரிய சைஸில் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இல்லை கொஞ்சம் ஹேங்கிங் டைப்பில் வேணும், கொஞ்சம் நீட்டாக கீழே தொங்குற மாதிரி வேணும்னா இந்த மாதிரி ஸ்டெப் மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன பூ கம்மல் டிசைனில் கொடுத்து கீழே ஒரு ரவுண்ட் ஹேங்கிங் மாதிரி கொடுத்து அது கீழே வந்து ஜிமிக்கி தொங்குற மாதிரி வரும். ஆனால் வந்து இது பார்க்க தான் இவ்வளோ பெருசாக இருக்கும், ஆனால் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வெயிட் எதுவுமே தெரியாது. நீட்டாக சிம்பிளாக இருக்கும். இது கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாங்க நேரில் பார்த்து எடுத்து. அடுத்து வந்து சில்வர்லேயே சோக்கர் பார்ப்போம். சோக்கர் வந்து கொஞ்சம் கிராண்டாக தான் பார்த்தோம். இப்போ வந்து கொஞ்சம் சிம்பிள் சோக்கராக பார்ப்போம். இந்த மாதிரி முன்னாடி மட்டும் டிசைன் வந்து பின்னாடி எல்லாமே செயின் பேட்டர்ன் வரும். கழுத்து ஒட்டி சோக்கர் மாதிரி வரும். அதிலே வந்து கொஞ்சம் கலர் வச்ச மாதிரி கேட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு வந்து பியூர் ஒயிட் காட்டுறேன். இதில் வந்து உங்களுக்கு பியூர் ஒயிட்டாக வரும். இதில் வந்து உங்களுக்கு கலர் வந்து க்ரீன் வரும், பிங்க் வரும், ப்ளூ வரும், மெரூன் வரும். எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோனில் சில்வர் ரிங்கு பார்ப்போம். பிரைடலுக்கு யூஸ் பண்ணுற ரிங்கு. ரிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. டிசைன் வந்து சிம்பிள், கிராண்ட் எல்லா சைஸ் எல்லா டைப்லேயுமே இருக்குது. இந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நீட்டாக ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் நீங்கள் யோசிக்க வேணாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் டைப் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போட்டுட்டு உங்கள் ஃபிங்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சைஸ் அட்ஜஸ்ட் ஆயிடும். அதில் வந்து கொஞ்சம் பெருசாக கேட்டாங்கன்னா கொஞ்சம் பெருசாகவும் நம்மகிட்ட இருக்குது. இதுவுமே வந்து எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் பெருசாக வரும். அதில் வந்து கொஞ்சம் பெரிய ரவுண்டு சைஸ் கேட்டாங்கன்னா ரவுண்ட் சைஸில் இருக்குது. இல்லை கொஞ்சம் ஸ்கொயர் டைப்பில் வேணும்னா ஸ்கொயர் டைப்பில் நம்மகிட்ட இந்த மாதிரி டைப்பில் வரும். ரவுண்டாக பெரிய ஃப்ளவர் டிசைனில் கேட்டாங்கன்னா ஃப்ளவர் டிசைன்லையும் கொடுக்கலாம். எல்லா சைஸ்லையுமே இருக்குது, எல்லா கலர்லையுமே இருக்குது. நீங்கள் வாங்க நேரில் வந்து. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விக்டோரியா கலெக்ஷன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா விக்டோரியன் கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். விக்டோரியன் கலெக்ஷன்ஸில் நெக்லஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா விக்டோரியாலே வந்து சிம்பிளாக அட்டிகை டைப்பில் வர நெக்லஸ் ஃபுல்லாமே வந்து முன்னாடி மட்டும் டாலர் மட்டும் வச்சு சைடு ஃபுல்லாமே பிளைன் செயின் மாதிரி வரும். அதே மாதிரி அதுக்கும் சின்ன ஸ்டட்டு செட்டாகி வந்துடும். அடுத்து வேணா இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக யூனிக்கான டிசைனில் ஒரு செட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு பால் டிசைனில் கொடுத்து இது வந்து இந்த பழைய காலத்து ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது வந்து கம்பி பேட்டர்ன் வரும். அதாவது ஃப்ளெக்சிபிள் தான். சின்ன கழுத்து பெரிய கழுத்து யார் வேணால் போட்டுக்கலாம். சின்ன கழுத்துக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பெருசுனா இந்த மாதிரி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரு பெருமாள் முகம் வச்ச மாதிரி கீழே வந்து ரோஸ் கலர் பீட்ஸ் தொங்குற மாதிரி நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் அந்த வெஸ்டர்ன் டைப்பில் வரும். பார்த்தீங்கன்னா அந்த செயின் டைப்பில் வரும். யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஹெவியாக இந்த மாதிரி பீட்ஸில் தொங்குற மாதிரி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். எல்லாமே க்ரீன் பீட்ஸ், இதில் பிங்க் பீட்ஸ் இருக்குது, மெரூன் இருக்குது, எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அப்படியே ஹாரம் பார்ப்போம். சில்வர் ஸ்டோன் வச்ச மாதிரி இது வந்து விக்டோரியா ஹாரம். அதுலேயே வந்து கிராண்டாக வரும். விக்டோரியா ஹாரத்தில் கொஞ்சம் கிராண்டாக ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கு தான் வச்சு வரும். எல்லாமே ஒரு சின்ன லட்சுமி டிசைன் கொடுத்து எல்லாமே வந்து கீழே பீட்ஸ் தொங்குற மாதிரி ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வரும். அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் சிம்பிள் ஹாரமாக வரும். விக்டோரியன்ல சிம்பிள் ஹாரமாக வரும். ஃபுல்லாமே வந்து ஸ்டோன் ஒர்க் தான். அதில் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக வரும். ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சிம்பிளாக இல்லாமல் கொஞ்சம் ஹெவியாக எல்லாமே வந்து ஸ்டோன் ஒர்க்கில். அதே மாதிரி விக்டோரியனில் பார்த்தீங்கன்னா காம்போ செட்டும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா விக்டோரியால காம்போ செட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூ டைப்ல அழகாக ஒரு சின்ன நெக்லஸ் கொடுப்பாங்க. அது கீழே வந்து அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஹாரம் வரும். அதே மாதிரி அதுக்கு செட்டாகவே வந்து ஒரு கம்மலும் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இது வந்து விக்டோரியன்ல ஒரு ஆஃப் செட் மாதிரி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து விக்டோரியன்ல ஸ்டட்டு கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா விக்டோரியால வந்து கம்மல் டைப்ல வரும். சின்னதாக ஸ்டட்டு மாதிரி வரும். இது வந்து இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரும். இது ஃபேன்சியா ரவுண்டு டைப்ல வரும், கீழே முத்து தொங்குற மாதிரி. அதே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். நம்ம டிசைன்ஸ்லாம் மேக்ஸிமம் நீங்கள் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம திருப்பதி கோல்டு கவரிங் மட்டும் தான் இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்களா, நீட்டாக இருக்கும். அதே மாதிரி விக்டோரியாவில் பார்த்தீங்கன்னா பெல்ட்டுமே இருக்குது. இது வந்து செயின் டைப் பெல்ட் வரும். விக்டோரியாவில் செயின் டைப்ல வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் வந்து பிளைனாக வரும், ரெண்டு பக்கம் மூணு பக்கம் வரும். ஒரு பக்கம் வந்து பிளைனாக வரும், ஒரு பக்கம் வந்து லட்சுமி வச்ச மாதிரி வரும். நீங்கள் இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம், அந்த பக்கமும் வச்சு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி மட்டும் வந்து பின்னாடி ஃபுல்லாமே செயின் டைப்ல வரும். பார்த்தீங்களா? இல்லை செயின் டைப் பண்ணால் பின்னாடி பெல்ட் மாதிரி வேணும்னா பெல்ட் மாதிரி நம்மகிட்ட இருக்கு. நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.